Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா முள்ளங்கி பொரியல் தாங்க பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு முள்ளங்கினாலே பிடிக்காது. ஆனால் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சம்மர் டைமில் வந்து நீங்கள் நிறைய நீர் காய்கறிகளாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கடாய் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு உங்களுக்கு கடலைப்பருப்பு பிடிக்கும்னா இந்த டைமில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. பாருங்கள், பாதி அளவு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 2 பெரிய சைஸில் முள்ளங்கி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ முள்ளங்கியிலிருந்தே தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஓகே, அதுலேருந்து இப்போது தண்ணி பிரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா இப்போ வதக்கியாச்சு. இந்த டைமில் மீதி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் சேர்த்து இதை நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டு இது நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி காய் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு முட்டை என்ன வேணும்னா இன்னொரு முட்டை கூட சேர்த்துக்கோங்க. நான் 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன், அதுக்கு ஒரு முட்டை மட்டும் போட்டு இதை நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது அந்த முட்டை நல்லா அந்த முள்ளங்கியோடு நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். இந்த டைம் அந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டை நல்லா முழுமையாக வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.